அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவில்லா அன்பு, அளவில்லா பாசம் நம்ம பிள்ளைகளை வந்து நம்ம வந்து வச்சிருக்கிறதுனால வாழ்க்கையோட பேசிக்கான ஒரு ஆலோசனையை கூட நம்ம சொல்லாமல் பிள்ளைகளை வளர்த்துட்ருக்கோம். என் பிள்ளைக்கு இது பிடிக்காது, என் பிள்ளைக்கு அதுதான் பிடிக்கும், என் பிள்ளை இதுதான் சாப்பிடுவான், என் பிள்ளை ஏசியில் தான் தூங்குவான், ஃபேன் இல்லாமல் இருக்க மாட்டான். இது எல்லாமே நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பின்பம் இல்லையா? இங்கே நீங்கள் தவறு செய்றீங்க. எல்லா சூழ்நிலையை அணுகக்கூடிய அந்த அனுபவத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கணும். இங்கே என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது. உங்கள் பிள்ளைகள் கஷ்டப்படவில்லை என்றால், அதாவது அடுத்தவர்கள் கஷ்டத்தை அவர்கள் எப்படி அறிந்து கொள்வார்கள், எப்படி அல்லாஹ்க்கு சுக்குர் செய்வாங்க இல்லையா? என் பையனை நான் புத்தி புத்தி வளர்க்குறேன், என் பையனை வந்து நான் ரொம்ப அவன் வந்து ஒரு அளவில்லா அன்பு இருக்குது என் பையன் மேலே, என் பொண்ணு மேலே அளவில்லா அன்பு இருக்குன்னா, நாளைக்கு அவர்கள் சந்திக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, இந்த ஜென்ரேஷனை வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு போறீங்க. நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு அதிகமாக உங்கள் பிள்ளைகளை அனுப்பி வைங்க. பெண் பிள்ளையாக இருந்தால் ஒரு வயது, ஒரு 9 வயதுக்கு மேலே நீங்கள் அனுப்புறதுக்கு கொஞ்சம் நிறுத்தி கொள்வது நல்ல ஒரு விஷயம். ஆண் பிள்ளையாக தான் அனுப்புங்க. ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறாரு, அவருக்கு ஒரு 10 வருஷம் சர்வீஸ் இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு 10 வருஷத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கம்பெனியில் வந்து அவர் வேலை செஞ்சுருக்காரு. இன்னொருத்தர் வந்து அதே 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனால் அவர் 8 கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காரு இந்த 10 வருஷத்தில். இதில் அனுபவம் யாருக்கு அதிகம்? ரெண்டாக சொன்ன நபருக்கு தான் அதிகம். ஏன்னா அவர் 8 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு, 8 விதமான பிரச்சனையை அவர் சந்திச்சிருப்பார், 8 விதமான அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை அவர் சந்திச்சிருப்பார், அந்த அனுபவத்தை அவர் கிடைச்சிருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம பிள்ளைகளை வளர்த்து நாளைக்கு நம்ம பிள்ளைகள் வந்து செய்யக்கூடிய தவறுகளை, என் வீட்டில் நான் எப்படித்தம்மா இருந்தேன், என் வீட்டில் வந்து எங்கள் அம்மா இந்த வேலை செய்ய விட மாட்டாங்க, அந்த வேலை செய்ய விட மாட்டாங்க, என் வீட்டில் ராணி மாதிரி இருந்தேன், என் வீட்டில் நான் அப்படி இருந்தேன், என் வீட்டில் நான் ராஜா மாதிரி இருந்தேன், உட்காந்த இடத்துல எனக்கு தட்டில் சோறு வரும். இது எல்லாமே பிள்ளை, இது எல்லாமே பெற்றோர்கள் பெருமை கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகள் வந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும். அவருக்கு நம்ம வேலை கொடுக்கணும். ஹித்மத் செய்யக்கூடிய முறையில் வீட்டுக்கு யாராச்சும் வந்துட்டாங்கன்னா முதல்ல அவங்க சலாம் சொல்லுங்கள், அவங்க கையில் தண்ணி கொடுத்து போய் தண்ணி கொடுங்க, இரக்கம் காட்டுங்க. அல்லாவின் படைப்பின் மீது இரக்கம் காட்டுறது, மனிதர்களை சலாம் சொல்வது, அதிகமான முறையில் வந்து அவர்கள் வந்து நலம் விசாரிப்பது, இது எல்லாமே வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம பிள்ளைகள் கற்றுக் கொடுக்கணும். இன்றைக்கி அது நடக்குதான்னு கேட்டால் இல்லை. ஒரு ஃபேஷனான ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. சித்தப்பா வருவார், பெரியப்பா வருவார், மாமா வருவார், மொபைலில் அங்கே உட்காந்துக்கிட்டு மொபைலில் கேம் ஆடிக்கிட்டு, சோஃபாவில் உட்காந்துட்டு கேம் ஆடிக்கிட்டு இல்லையா? இப்போ இந்த பிள்ளைகளை நீங்கள் வந்து இந்த விதமான பிள்ளைகள் எல்லாம் விரும்புகிறான்னு கேட்டால் இல்லை.
வீட்டுக்கு வரவங்கள சலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான வந்து டீயோ காஃபியோ இல்லை என்ன அவங்களுக்கு உணவு, என்ன உணவளிக்கக்கூடிய விஷயங்கள் உதவி செய்வது பிள்ளைகள் நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை நம்ம செய்யும் போது அவங்களுக்கு அனுபவம் கிடைக்குது. இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு நம்ம அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, எல்லா சொந்தக்காரங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்களா கேட்டால் கஷ்டம் தான். ஒருத்தர் நல்ல விதமாக பழகுவார், நம்ம பிள்ளைங்கிட்ட நல்லா அதிகமாக பாசம் காட்டுவார். ஒருத்தர் கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஒருத்தர் பண்ணவே மாட்டாங்க. இது எல்லாமே பிள்ளைகளுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். நாளைக்கு போகிற இடத்துல அந்த பிள்ளைங்களுக்கு வந்து கஷ்டம் வந்தாலுமே அதை எதிர்த்து கொள்ளக்கூடிய அந்த சக்தியும் அந்த மனப்பான்மையும் பிள்ளைகளுக்கு கிடைச்சிரும் இல்லையா? நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, நம்ம பிள்ளைகளை வந்து நான் கஷ்டப்பட்டுட்டேன்பா, நீயும் கஷ்டப்படாத, நான் வந்து இவ்வளோ வேதனையை வாழ்க்கையில் நான் பார்த்துட்டு வந்தேன், நீயும் வேதனையை பார்த்துட்டு வராதன்னா, இது ஒன்றும் இங்கே தங்கி தங்கி சந்தோஷமாக இருந்துட்டு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை வாழ்கிறதுக்காக இந்த நம்ம வந்து இந்த உலகத்துக்கு வரல. ஆனால் மௌத்தை பற்றி உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து அதிகமான முறையில் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து அதை வந்து ஞாபகம் ஊட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இன்றைக்கி வந்து மௌத் ஆயிருவோம், மௌத் ஆகிறதுக்காக வந்திருக்கோம். சிறிய காலம் வந்து அல்லாஹ் நம்மளுக்கு வந்து ஒரு தவணை முறையை கொடுத்துருக்கோம். அந்த தவணை முறையை அல்லாஹ்க்கு பிடித்தமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு நம்ம இங்கே மௌத் ஆயிருவோம், இங்கே நிரந்தரமாக நாங்கள் இங்கே இங்கே தங்குறதுக்காக நான் வரலன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தக்பீர் கொடுக்கும், பயான் செய்யணும். இது எல்லாமே வந்து நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சந்தோஷமான முறை, உங்களுக்கு அதிகமான பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு வந்து துவா செய்யக்கூடிய தருணம், உங்கள் நாளைக்கு நீங்கள் மரணம் அடைஞ்சிட்டீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு துவா செய்யக்கூடிய தருணம் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் சாலிகான முறையில் வளர்த்து, நல்ல ஒரு முறையில் நீங்கள் குழந்தைங்களை வளர்த்து, நல்ல அன்பாக பாசமாக அடுத்தவங்களுக்கு இறக்கம் காட்டக்கூடிய அந்த நிலைமையை, சூழ்நிலையை, எல்லா சூழ்நிலையும் வந்து புரிஞ்சு வாழக்கூடிய அந்த தன்மையை நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பணம் காசு கொடுக்கறது ரெண்டாவது விஷயம். ஆனால் நீங்கள் வாழக்கூடிய அந்த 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 பாடத்தை, அந்த வந்து நீங்கள் கற்ற அந்த அனுபவத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். எப்பா இந்த இடத்துல இப்படி தான் இருக்கும், நம்ம இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், இந்த வீட்டில் இப்படி தான் சமைப்பாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், இந்த வீட்டில் இதுதான் கொடுப்பாங்க, இது எல்லாம் இந்த வீட்டில் சாச்சா அப்படி இருப்பார், சாச்சி இப்படி இருப்பாங்க, மாமா அப்படி இருப்பார், மாமி இப்படி இருப்பாங்க, ஹாலா அப்படி இருப்பாங்க, இவங்களாம் வந்து இது எல்லாமே வந்து நம்ம வந்து பிள்ளைகளுக்கு நம்ம அதிகமாக தரக்கூடிய அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இங்கே யாருமே அது கொடுக்கறது கிடையாது. நீங்கள் அதிகமாக வெளிப்படுத்துறீங்க உங்கள் பிள்ளைகளோட உங்களை அந்தஸ்தை, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பொருள்களை, அவங்களுக்கு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா, நாளைக்கு அந்த ஆடம்பரமான சூழ்நிலை கிடைக்கல அப்படின்னா கஷ்டம் யாருக்கு?
நீங்கள் வாழ்நாள் முடிக்கும் உங்கள் பையன் கூட இருக்கிறீங்கன்னா சந்தோஷம், அல்லாஹ் அவங்க அந்த ஹயாத்தை கொடுக்கட்டும், நீங்கள் உங்கள் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறீங்க. ஆனால் கால சூழ்நிலை அப்படியே இருக்காது. நம்ம இன்னைக்கு உட்காந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கோம்னா, நான் ஒரு 2 நாள் நம்ம எங்கே இருப்போம், ஏன் நாளைக்கே நம்ம எங்கே இருப்போன்றது நம்மளுக்கே தெரியாது. அல்லாஹ் ஒருவனே அறிந்தவன். அதனால் வந்து உங்கள் பெண் பிள்ளைகளோ உங்கள் ஆண் பிள்ளைகளோ எந்த ஒரு பிள்ளையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அழகான முறையில் வாழ்க்கையோட முறை அழகான முறையை கற்றுக் கொடுங்க. ஒரு மனிதனை, சக மனிதனை எப்படி வந்து இரக்கம் காட்டுவது, எப்படி பணிவாக பேசுறது, எப்படி அவங்களுக்கு ஓடி ஓடி போய் ஹித்மத் செய்கிறது வந்து நீங்கள் கற்றுக் கொடுங்க. ஒரு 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 வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட யாராச்சும் யாசகம் கேட்குறாங்கன்னா உங்கள் பிள்ளைங்கிட்ட இந்த காசை கொடுத்து யாசகம் கொடுக்க சொல்லுங்க, அங்கேருந்து கற்றுக் கொடுங்க. இன்னைக்கு பெரும்பாலும் குடும்பத்தில் தலாக்குன்ற முறையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான பெண் பிள்ளைகள் பெற்ற பிள்ளைகள் அவங்க பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு அப்படி வாழ்ந்துச்சு, என் பொண்ணு இப்படி வாழ்ந்துச்சு, என் பொண்ணு தங்கத்தட்டை நாங்கள் தாங்கணும், என் பொண்ணு அப்படி, என் பொண்ணு இப்படி, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, என் பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, இவ்வளோ காயப்படுத்துறீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் சொல்கிறாங்களே தவிர, நான் என் பொண்ணை தீன் வழியில நான் வளர்த்துருக்கேன், உங்களை 4 பேர் வந்து 4 விதமாக மனிதர்களை சந்திக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நான் சொல்லி கொடுத்துருக்கேனே, அதெல்லாம் நீங்கள் என் பிள்ளைகளை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, அந்த ஒரு வார்த்தைகள் வந்து அதிகமாக நம்ம கேட்கறது கிடையாது. என் பொண்ணு வந்து அப்படி வளர்த்தேன் இப்படி வளர்த்தேன்னு சொல்கிறத விட, என் பொண்ணு நான் சாலியான முறையில் வளர்த்துருக்கேன், மனிதர்களை மதிக்கக்கூடிய, மனிதர்களை நல்ல ஒரு முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நற்குணங்கள், அந்த பண்புகளை சொல்லி கொடுத்துருக்கின்ற வாயில யாருக்கும் வர மாட்டேங்குது. அல்லாவோட உதவி நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம பிள்ளைகளை தொழுவாளியாக ஆக்கணும். தொழுகை ஒன்று பிள்ளைகள் கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க தொழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வாழ்க்கையில் நிறைய அஹ்லாக் அவங்களுக்கு கிடைக்கும். எந்த தருணையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம், எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம ஃபேஸ் பண்ணலாம்னு ஒரு தைரியம் வந்துடும் பிள்ளைகளுக்கு. நம்ம அது பண்ணுறது கிடையாது, நம்ம அதை பண்ணுறது கிடையாது. நம்ம பசங்க நான் நல்லா பார்த்துக்கிறேன், என் பையனை நல்லா பொண்ணையும் பார்த்துக்கிறேன், உங்கள் தங்கையாக இருக்கட்டும், உங்கள் அண்ணனாக இருக்கட்டும், அவங்களோட வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் உங்கள் வசதி காமிக்கிறதுக்காக அவங்க பிள்ளைக்கு முன்னாடி உங்கள் பிள்ளைகள் ஆடம்பரமான ஒரு செலவு நீங்கள் செய்கிறது வந்து இது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த விதத்தில் அல்லாஹ் சந்தோஷப்படும்? சிறிதளவு, அதாவது கடுகளவு உங்கள் கிபர் பெருமை இருந்துச்சுன்னா நாளைக்கு அல்லாஹ் உங்களை சந்திக்க மாட்டான். நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து அமலும் அல்லாஹ் உங்களை தூக்கி மூஞ்சில் அடிச்சிடும். ஹைர், உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து அனைத்து வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்து ரொம்ப வந்து சுலபமான ஒரு முறையில் நீங்கள் சிறு வயதிலே கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு எப்படியாப்பட்ட ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய, அதை தாங்கக்கூடிய, சபர் செய்யக்கூடிய தன்மைகள் பிள்ளைகளுக்கு வந்துடும்.
அந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் உருவாக்கணும். வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலையை அவங்களுக்கு செய்யக்கூடிய தூண்டணும். நம்ம 15 வயசு இருக்க பிள்ளைகிட்ட வேலையே வாங்குறது கிடையாது. அப்புறம் 18 வயசுக்கு அப்புறமா வந்து வீட்டில் வேலை செய்ய மாட்டேங்கிற, வீட்டில் தூங்குற, அது ஒரு பொருள் வச்ச இடத்துல பொருள் அப்படி இருக்குது எடுக்க மாட்டேங்கிற. நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஊக்க வைக்கணும் இல்லையா? அதை வந்து சொல்லக்கூடிய அந்த மோட்டிவேட் பண்ணணும். அதை நம்ம பண்ணுறது கிடையாது. ஹைர், உங்கள் பெண் பிள்ளைகளே உங்கள் ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அழகான முறையில் வளர்த்து நிறைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய கஷ்டங்களை துன்பங்களையும் வந்து தாங்கக்கூடிய அந்த மனப்பான்மையும் அந்த சபர் செய்யக்கூடிய அந்த நற்குணங்களையும் நீங்கள் வந்து கற்றுக் கொடுத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து அல்லாஹ்வோட உதவி உங்களை நாடியே தீரும். யார் என்ன செஞ்சாலும் சரி, யார் எவ்வளோ உங்களுக்கு வலிகள் வேதனைகள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலை உங்கள் பிள்ளைகள் வந்தாலும் சரி, அவங்க ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. நான் சொன்னது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நான் வந்து அதிகமான வந்து வீடியோ சப்போர்ட் பண்ண முடியல. எனக்கு நிறைய சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நிறைய சர்வீஸ் வந்துட்டுருக்கு. நான் அந்த சர்வீஸ் பார்த்துட்ருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, நிறைய டாப்பிக்கை பற்றி பேச சொல்கிறீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக இன்னி வர நாள் கூடி எல்லாமே வந்து நல்ல ஒரு பயான், ஒரு நல்ல டாபிக் எடுத்து அது 4 பேருக்கு சேர்க்கக்கூடிய கடமையை அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அந்த முறையை நான் வந்து அழகான முறையில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அதை முறை நடத்தி காட்டுவேன் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க.